இன்றைக்கி நம்ம சேனல் வந்து ரோஜா செடிகளை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நம்மள எல்லாரும் மேக்ஸிமம் வந்து ரோஜா செடிகள் வந்து நர்சரியில் தான் வாங்கிட்டு வருவோம். நம்ம வாங்கிட்டு வரும்போது அந்த ரோஜா செடிகள் வந்து நல்லா பூக்கள் பூக்கும். அதுக்கப்புறம் வந்து செடிகள் நல்லா வளரும். ஆனால் வந்து பூக்களே பூக்கலன்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வரும். இதுக்கான முக்கிய ரீசனே வந்து இந்த ஏழு இலை விடக்கூடிய ரூட் ஸ்டாக்குன்னு சொல்கிற ரோஜா செடிகள் தான். அது என்ன ரூட் ஸ்டாக் ஏழு இலை விடக்கூடிய ரோஜா செடிகள் தானே கேட்குறீங்க. நர்சரியில் வந்து எப்பயுமே ஒட்டு கட்டுறதுக்குன்னே ஒரு ஸ்பெஷலாக ஒரு செடியை யூஸ் பண்ணுவாங்க. அதுதான் இந்த செடி நீங்கள் வீடியோவில் பார்க்குறது. இது நம்ம நம்ம கார்டன்லேயே இருக்குது. இந்த செடிகள் வந்து எதுக்கு மேக்ஸிமம் அவங்க யூஸ் பண்ணுறாங்கன்னா, இந்த ரூட் ஸ்டாக் வந்து நல்லா வளரும், ஆனால் வந்து பூக்களே பூக்காது. அதனால் வந்து இதை ஒட்டு கட்டி மேலே வந்து பூக்கள் பூக்கக்கூடிய செடிகளை ஒட்டு கட்டி நமக்கு வந்து இதை கொடுப்பாங்க. இது நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம நடும்போது பூக்கள் பூத்துக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த மேலே இருக்க அந்த பூக்கள் பூக்கும் செடிகள் இறந்துடும். கீழே இருக்க ரூட் ஸ்டாக்கை வளர்ந்து அதுக்கப்புறம் பூக்களே பூக்காமல் இருக்கும். இதுக்கான முக்கிய ரீசனே அதுதான். இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வந்து இந்த நாட்டு செடிகள் இது வந்து நம்ம குச்சிகள் மூலியமாக, அதாவது கட்டிங்ஸ் மூலியமாக நம்ம எப்படி வளர்க்குறது, இந்த பட்டன் ரோஸ், இந்த பெங்களூர் ரோஸ், இந்த டீ ஹைப்ரிட், இந்த மாதிரி இந்த வெரைட்டியான ரோஸ்லாம் எப்படி நம்ம வந்து கிராஃப்ட் மூலமாக வளர்க்குறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நம்ம கார்டன் வந்து நாட்டு செடியும் இருக்குது, இந்த ரூட் ஸ்டாக்குன்னு சொல்கிற ஏழு இலை ரோஸ் செடியும் இருக்குது. நம்ம இதுக்கப்புறம் கிராஃப்டிங், அதாவது பதியம் பண்ணுறது எப்படி, ப்ளஸ் வந்து ஒட்டு காட்டுறது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து பார்ப்போம். நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.